வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு ஜிகேவில் ஒரே ஒரு புக்கு 16 Units படிச்சா போதும். மினிமம் 20ல இருந்து 25 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு 2022 Group 2 exam, 2022 Group 4 exam, 2022 Group 8 exam, 2023 Group 3A exam question பேப்பரை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி சூப்பரான ஒரு ப்ரூஃப் தான் பிடிஎஃபாக எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்டா உங்களுக்கு இந்த PDF எந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் வரலாற்று பகுதியில் 7 கேள்விகள் டைரக்டா கேட்டிருக்கான் இந்த புக்ல இருந்து. நான் பேஜ் நம்பரே, புக் பேஜ் நம்பரே எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதுக்கு அடுத்தது குடிமியல்ல 6 கேள்வியும், புவியியல்ல 8 கேள்வியும், பொருளாதாரத்துல கேட்கல. மொத்தம் 21 கேள்விகள் 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து நேரடியா கேட்டிருக்காங்க. உண்மையாவா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் நான் ப்ரூஃபே எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை பிடிஎஃபா உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. எப்படி டவுன்லோட் பண்ணும் அப்படின்றத வீடியோட எண்டில் சொல்றேன். ஜஸ்ட் ஓவராலாக ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துருங்க, மொத்தம்லாம் நான் படிக்கல, சரிங்களா? ஃபர்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா குடிமியல்ல யூனிட் 1ல இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கீழ்கண்ட மொழிகளை செம்மொழி தகுதி பெற்ற ஆண்டுகளின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டான். சமஸ்கிருதம், தெலுங்கு, மலையாளம், தமிழ் அப்படின்னு கொடுத்துட்டான். இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 10ஆம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்துல 256வது பேஜ் நம்பர்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு வந்து செம்மொழிக்கு வந்து ஒரு பட்டியல் வெளியிட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 6 மொழிகள் வந்து கொடுத்தாங்க. அதுல ஃபர்ஸ்டா 2004ல தமிழ், 2005ல சமஸ்கிருதம், 2008ல தெலுங்கு, அதுக்கு அடுத்தது 2008ல வந்து பாத்தீங்கன்னா கன்னடம், 2000 அப்படியே கொடுத்துருக்காங்க, நீங்களே பார்த்துங்க. ஸோ இந்த ஆண்டுகளின் அடிப்படையில தான் இவங்க வரிசை பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப இது ஒரு டைரக்ட் கொஸ்டின், புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கடுத்துதான் ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தவறாக பொருந்துள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 14, 17, 21A, 26. இது எங்க இருக்குதுன்னு கேட்டா 10th new புக்ல 256வது பேஜ் நம்பர்ல என்ன கொடுத்துருப்பான்னா அடிப்படை உரிமைகளுக்கு பாக்ஸ் கொடுத்துருப்பான். அந்த பாக்ஸ்ல அப்படியே டைரக்டா கேட்டிருக்காங்க, நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாதி கேள்வி இந்த புக்ல இருக்கு, பாதி கேள்வி வேற எங்கேயோ இருக்குங்க. ஆனா அந்த பாதி கேள்வி வச்சே இந்த கேள்விக்கு ஆன்சர் போட முடியும். அதுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு சர்க்காரியார் ஆணையம், ராஜமன்னார் குழு, இது ரெண்டு மட்டும் இருக்குதுங்க. எங்க இருக்குதுன்னா 10th new புக்ல 191வது பேஜ் நம்பர்லயும் 192வது பேஜ் நம்பர்லயும் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியார் ஆணையம். இந்த சர்க்காரியார் குழு வந்து மத்திய அரசு அமைச்சிருப்பாங்க, அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கொடுத்துருப்பான். இது யாரு அமைச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மாநில அரசு அமைச்சிருக்கோம், அதாவது தமிழக அரசு. சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, நல்லா கவனிங்களேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியார் அரசு வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம் அமைச்சிருப்பாங்க. அப்போ இது ஏ, ஓகேவா? நாலாவதுக்கு ஏ. ரெண்டாவது வந்து ராஜமன்னார் குழு வந்து தமிழக அரசு அமைச்சிருப்பாங்க. அப்போ இது வந்து பி. அப்படி பார்த்தா நல்லா கவனிங்க, ஏவுக்கு நேரா 4, பிக்கு நேரா 1, ஏவுக்கு நேரா 4, பிக்கு நேரா 1 அப்படின்றது ஆப்ஷன் பில மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா பாதி கேள்வி புத்தகத்துல இருந்தாலும் 100% இந்த கேள்விக்கு ஆன்சர் சொல்ல முடியும். சூப்பர், புரியுதுங்களா? ஸோ டைரக்டா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரூஃப் காட்டுறேன். 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2002 படி 51AK எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆன்சர் வந்து 14 வயதுக்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். இது 10th new புக்ல 256வது பேஜ் நம்பர்ல இந்த பாருங்க, ஹைலைட்டே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் இதுல தெளிவா தெரியலனா நீங்க அந்த பேஜ் நம்பர்ல போய் பாருங்க. ஸோ இதுலயே கொடுத்து வச்சிருப்பான், அப்படியே டைரக்டா தான் கேட்டிருக்காங்க. சூப்பர். அப்போ இந்த ஒரு யூனிட்ல, அதாவது குடிமியல்ல இந்திய அரசியலமைப்புல வந்து பார்த்தோம்னா 1, 2, 3, 4 கேள்விகள் ஒரே யூனிட்ல கேட்டிருக்கான். சூப்பர்ல. இதே மாதிரி இன்னொரு யூனிட்லயும் 4 கேள்வி கேட்டிருக்கான், வாங்க காட்டுறேன். அதுக்கடுத்துதான் ரெண்டாவது யூனிட்டா மத்திய அரசு இருக்கும். மத்திய அரசுல இந்த எக்ஸாம்ல கேட்கலங்க, ஆனா மோஸ்ட்லி குரூப் 4 எக்ஸாம்ல மத்திய அரசுலயும் ஒரு கேள்வி கேட்பான். இந்த எக்ஸாம்ல கேட்கல, பட் வரக்கூடிய குரூப் 4ல கேட்பான். நம்ம அதை பத்தி அப்புறம் அனலைஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு. மாநில அரசுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி ஒன்னா ரெண்டு கேள்வி டைரக்டா கேட்டிருக்காங்க. நான் அப்படியே கவுண்ட் பண்ணிட்டே வந்துருங்க நீங்க. நெக்ஸ்ட் புவியியலுங்க. புவியியல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் யூனிட் தான் இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதுல எத்தனை கேள்வி கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்களேன். 1, 2, 3, 4 கேள்வி. அடெங்காப்பா. அதாவது இந்திய அரசியலமைப்புல 4 கேள்வி கேட்டேன்னா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல்ல ஃபர்ஸ்ட் யூனிட்லயே 4 கேள்வி கேட்டிருக்கான். இதே மாதிரி வரலாற்றுல ஒரு யூனிட்ல 4 கேள்வி கேட்டிருப்பான். ஜஸ்ட் 3 யூனிட்லயே 3 4 12 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு முக்கியமான யூனிட்ஸ் இதெல்லாம். சரிங்களா? வரக்கூடிய எக்ஸாம்லயும் அப்படிதான் கேட்பான். அழகா படிச்சு வச்சுங்க. அடுத்தது ரெண்டாவது யூனிட்டா இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இது ஒரு இம்பார்ட்டன்ட் தான், பட் இந்த எக்ஸாமில் கேட்கல. அதுக்கடுத்தது யூனிட் 3 வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை கூறுகள்னு இருக்கும், அதுலேயும் கேட்கல. அதுக்கடுத்தது யூனிட் 4ல் வளங்கள் மற்றும் தொழில்கள், அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். நெக்ஸ்ட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக இந்த யூனிட்ல கொஸ்டின் இருக்குங்க. அஞ்சாவது யூனிட்டா இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்குது. இந்த 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி டைரக்டாகவே கேட்டிருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு இயற்கை பிரிவு, இதுலையும் ஒரு கேள்வி டைரக்டாக கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் தமிழ்நாடு மானிட புவியியல், இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி டைரக்டாக கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு யூனிட்டுமே நம்ம சிலபஸ்ல இருக்கு இல்லையா, ஜிகே சிலபஸ்ல யூனிட் 9ல வந்துருதுங்க. சரிங்களா? நம்ம குரூப் 4 சிலபஸ்ல சொல்றேன், தெளிவா புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்ததா நான் 10th புக்கில் வரலாறுன்னு இருக்கும். வரலாறு இதான் ஃபர்ஸ்டாகவே இருக்கும். இன்டெக்ஸ் எடுத்தீங்கன்னா அதில் முதல் 4 யூனிட் நீங்கள் படிக்கவே வேணாம், அது நம்ம சிலபஸில் கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த 4 யூனிட் முடிச்சிருங்க, படிக்காதீங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது யூனிட்டா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், இது நம்ம ஜிகே சிலபஸில் யூனிட் 8ல் வந்துடுது. பட் இந்த எக்ஸாமில் கேட்கல. ஆனால் இப்போ நம்ம மற்ற 3 எக்ஸாம் சொன்னோம் இல்லையா, குரூப் 8, குரூப் 3A, குரூப் 2, அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நான் அதுக்கு ப்ரூஃப் பார்ப்ப காமிக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லேயும் இதில் 1 அல்லது 2 கேள்வி கேட்பான். அப்படிப்பட்ட யூனிட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி. இதில் பாருங்களேன், 1 2 3 4 கேள்விகள் கேட்டிருக்கான். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஜஸ்ட்டு குடிமியல்னு எடுத்துக்கிட்டா அதுல ஒரு யூனிட்ல 4 கேள்வி, புவியியல்னு எடுத்துக்கிட்டா அதுல ஒரு யூனிட்ல 4 கேள்வி, அதே மாதிரி வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா இதுல ஒரு யூனிட்ல 4 கேள்வி. அடாடாடா சூப்பர்பா, 12 கேள்வி வெறும் 3 யூனிட் படிச்சா செமையா இருக்குது இல்ல? அடுத்ததுங்க, அடுத்தது வந்து 7வது யூனிட்டா காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசத்தின் தோற்றமும் கொடுத்துருப்பான். பட் இதுல கேட்கல, இம்பார்ட்டன்ட் தான். காந்தி காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் கேட்கல, ஆனா இது யூனிட் 8ல இருக்குது, முக்கியமான டாபிக், இந்த குரூப் 4ல கேட்கல. ஆனா தமிழ்நாட்டின் சமூக மாற்றத்துல 1 2 கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் 21 கேள்விங்க. உண்மையை சொல்லணும்னா 20.5 கேள்வி தான். அந்த அரை கேள்வியில ஒரு கொஸ்டின் வந்தாலும் 21ஆ மாத்திக்கிட்டேன். ஓகேவா? ஸோ 21 கேள்விகள், அதுவும் 75 ஜிகேவில் 75ல 20ல இருந்து 25 கேள்வி ஒரே புக்கில் வருதுன்னா தயவு செஞ்சு ஒரு முறை நல்லா ஃபுல்லாக படிச்சுட்டு போங்க, சொல்லையா மார்க் அல்லாங்க. இப்போ இதுல ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லணும். என்னன்னா, இப்போ நம்ம இந்த யூனிட்லாம் பார்த்தோன்னா இந்த 16 யூனிட் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இதுல வரலாறுல ஒரு கொஸ்டின் கூட இருக்காது. வரலாறு மீன் எப்படி சொல்றது, அந்த பண்டைய வரலாறு, இப்போ பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆக்சுவலி அதில் ஒரு 5 கேள்வி கேட்பான். அது 6th 7th 11th தான் இருக்கு. நீங்கள் அதை தனியாக ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா அதில் ஒரு 5 கொஸ்டின் அடிச்சிடலாம். புரியுதுங்களா? இந்த 10th social science படிச்சீங்கன்னா ஒரு மினிமம் 20வது அடிச்சிடலாம். 25 கேள்வி அடிச்சா. அதே மாதிரி எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 11th புக்கில் ஒரு 5 யூனிட் இருக்குது. அதை நீங்கள் படிச்சுன்னா ஒரு 5 கேள்வி எடுத்துடலாம். அப்படி பார்த்தோன்னா 30 கேள்வி ஒரு குறிப்பிட்ட Units படித்தாவே போதுங்க. சரிங்களா? நான் அதை பற்றி அடுத்த வீடியோவில் சூப்பராக சொல்கிறேன். இதில் பாருங்களேன், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 யூனிட் இருக்குது. இந்த 16 யூனிட் லிஸ்ட் கொடுத்துட்டேன். இதில் இங்கே பாருங்கள், இதில் கொடுத்துருக்கல யூனிட் 8, யூனிட் 7 and 8, இதெல்லாம் குரூப் 4 சிலபஸில் யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3 இருக்குல்ல, அந்த யூனிட் இது மென்ஷன் பண்ணுது. ஓகேவா? குழப்பிக்காதீங்க. அதுக்கப்புறம் அந்த சிலபஸே கொடுத்துருக்கேன். யூனிட் 3 நான் புவியியல் இருக்கும், அதில் 10th புக்கில் எதெல்லாம் கவர் ஆகுதுன்னு ஹைலைட் பண்ணியிருப்பேன். யூனிட் 5னா இந்திய ஆட்சியல், இந்திய அரசியலமைப்பு இருக்கும், அதில் எதெல்லாம் கவர் ஆகுதுன்னு ஹைலைட் பண்ணியிருக்கேன். சூப்பருங்க. அடுத்தது யூனிட் 7 எடுத்துக்கிட்டா இந்திய தேசிய இயக்கம். இந்த ஹைலைட் பண்ண பகுதியெல்லாம் நம்ம 10th புக்கில் கவர் ஆகுதுன்னு அர்த்தங்க. அதுக்கப்புறம் யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 2 வந்து கவர் ஆகுது. யூனிட் 9லையும் பார்த்தீங்கன்னா கடைசி லைன் கவர் ஆகுது. சூப்பர். இவ்வளவும் கவர் ஆகத்தால் தான் இதில் வந்து 20க்கு மேலே கேட்குறான். நான் ஒரு கொஷின் பேப்பர் வச்சுட்டு பேசலை. நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். அடுத்தது குரூப் 8 இது போடுறேன், குரூப் 3A exam போடுறேன். இதெல்லாம் 10ஆம் வகுப்பு தரத்தில் ஜிகே. நான் சொல்றது புரியுதுங்களா? ஜிகே 10ஆம் வகுப்பு தரன்றது ஒரு சில எக்ஸாம் தான், எல்லாத்துக்கெல்லாம் இருக்காது. எல்லாமே degree standard, diploma standard, ITI standard தான் இருக்கும். குரூப் 4, குரூப் 3A, குரூப் 8 அப்படின்னு ஒரு 3-4 எக்ஸாம் மட்டும்தான் ஜிகே வந்து 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். அதில் 2022, 2023, 24 காலகட்டத்தில் நடந்த கொஷின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 20ல இருந்து 25 கேட்குறாங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படியே கீழே வாங்க, அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப், WhatsApp சேனல்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் PDFன்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் இன்னும் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் இதில் எந்த மாதிரி கேள்விகள் எந்த ஏரியாவில் திருப்பி திருப்பி கேட்குறோம் அப்படின்றத ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம் கொஷின்னா அனலைஸ் பண்ணி ப்ரூஃபாகவே கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் தயாரா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.